Makkalil oruvan media சார்பாக அழகேசன். பாகம் இரண்டு. வாருங்கள் வீடியோக்குள்ள போகலாம். உள்ளே சென்றவுடன் டோட் கலை பொருட்களை நீங்கள் பார்க்கலாம். சுத்தி எங்கே பார்த்தாலும் பாபா வாழ்க்கை வரலாறு புகைப்படம் டோட் இடம் பட்டு இருக்கிறது. கோயிலின் மையப்பகுதியில் ஜூலித்த முகத்துடன் பாப்பா அவர்கள் இருக்கிறார். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அழகான சிறிய பாபா சிலை ஒன்று இருக்கும். பாபாவின் மெல்லிய பாதங்கள். நீங்கள் எல்லா தெய்வத்தையும் அங்கே நீங்கள் பார்க்கலாம். பிள்ளையார் இருக்கிறார், பக்கத்தில் ஒரு தெய்வம் இருக்கும். இந்த கோவிலின் சிறப்பு அம்சம் நம் பாவத்தை எல்லாம் இருக்கும் இடமாக இந்த அக்னி இடம் தினந்தோறும் எரிந்து கொண்டிருக்கும். இவங்க எல்லாம் கோவிலின் வெளியே இருக்கும் சிற்ப சிலைகள்.
ஐயா வணக்கம் ஐயா. நம்ம ஐயா அமரபூபதி ஐயாவோட நாகப்பட்டினத்துலேருந்து வந்து நம்ம காஞ்சிபுரம் மாவட்டத்தில் திருப்புலிவனம் வியாகபுரீஸ்வரர் சிவன் கோயிலில் அமர்ந்து தியானித்து பெற்ற வரமே சாய்நாதர் திருப்புலிவன சாய்நாதர் கோயில். இது இந்த இடத்துல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இது வந்து சீரடி குப்பமாக இருந்த இடம். அது ஐயாவுக்கு விருப்பப்பட்ட ஊர். அதனால் இந்த சீரடி குப்பத்தில் அமரணும்னு அவர் வரம் கொடுத்துருக்காரு. அதனால் சீரடி குப்பத்தில் சென்ட்ரல் நகரில் ஸ்ரீ திருப்புலிவன சாய்நாதர் கோயிலாக இங்கே அமைச்சிருக்காங்க. எங்கள் ஐயா அமரபூபதி ஐயா வந்து சாய்பாத மெய்யடிமை பட்டம் பெற்றவர். மூன்று கோயில் சொந்தமாக கட்டி கும்பமேளா நடத்தினவர். அவர் தலைமையிலே கும்பமேளா நடத்தினவர். அவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, அதுதான் விபூதி சித்தர் சொல்லுவாங்க. அதனால் ஐயா வந்து இந்த திருப்புலிவனத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஒரு சின்ன குடிசையை ஆரம்பித்து, அதுலேருந்து அடுத்தது ஒரு ஷீட் போட்டு ஒரு கொஞ்சம் வளர்ச்சியாக செஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெரிய கோயிலை அமைச்சு, அந்த கோயில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழ் தைப்பூசத்தன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு கும்பமேளா நடத்தப்பட்டது. இரண்டு நாள் விழா வச்சு கும்பமேளா முடித்து அன்னதானம் செஞ்சு ஐயா செஞ்சு வச்ச கோயில் இது. இந்த கோயில் என்னென்னா, யார் வந்தாலும், யார் வந்து உட்காந்து பூஜை பண்ணாலும் தியானம் பண்ணாலும் நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலில் நினச்சது நடக்கும். நம்ம கோயிலில் ஆறு கோடி நாமா எழுதிட்டு இருக்கோம். அந்த ஆறு கோடி நாமா எழுதி எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நிகழ்ச்சி நடந்திருக்கு. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது. ஐயாவோட மகிமையே மகிமை. எத்தனையோ கோயிலுக்கு நாங்கள் கூட சாய்பாபா கோயிலுக்கு போயிருக்கோம், பக்கத்தில் கூட நாங்கள் மறுபடியும் போயிருக்கோம். ஆனால் எங்களுக்கு எல்லா கோயிலை விட இங்கே தான் வைப்ரேஷன் நல்லா இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து தான் எங்களுக்கு நிறைய விஷயங்கள் முடிஞ்சிருக்கு. அதனால் எங்களுக்கு இந்த ஐயாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஐயா அமரபூபதி ஐயா அருள்வாக்கு சொல்லும் போதும் அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஐயா வந்து சமாதி அடைஞ்ச பிறகும் இப்பயும் அவருக்கு பதிலாக இந்த கோயிலில் சாய் சாய்பாபாவோட சிலைக்கு வலது பக்கம் வலது பக்கம் எப்பயும் சொல்லிகிட்டே இருப்பார். அவர் அருள்வாக்கு சொல்கிற மாதிரியே அந்த வாக்கு சொல்லிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வர்ற மக்கள் வந்து அந்த அருள்வாக்கு நடந்ததை சொன்னதை வச்சு இது எனக்கு முடிஞ்சுது, இந்த சைடு இது அருள்வாக்கு கொடுத்தாரு, எனக்கு முடிஞ்சுது, எனக்கு நல்லது நடந்தது அப்படின்னு மக்கள் வந்து நிறைவான நிறைவான மனதோட திருப்தியோட கோயிலில் நம்ம வந்து வந்து வணங்கிட்டு போவாங்க ஐயா. எங்கள் ஐயா வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு மனசோட நல்ல சந்தோஷத்தோட இந்த கோயில் அமைச்சு கும்பமேளாவை நடத்தி எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னமும் உயிரோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. இந்த கோயிலில் வந்து நடமாடிட்டு இருக்காரு. எங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நாங்கள் அவரோட நடமாட்டத்தை பார்த்துட்டு தான் இருக்கோம். நான் வந்து ஒரு வருஷமாகுது, இந்த ஒரு வருஷத்துலேயும் எங்கள் ஐயாவோட நடமாட்டம் இங்கே இருந்துட்டு தான் இருக்குது. அவர் நல்லது கெட்டது எங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்காரு. நல்ல ஆசீர்வாதம் கொடுத்துட்டு தான் இருக்காரு. குரு பூஜையும் நடந்துச்சு. நான் நல்லபடியாக குரு பூஜை முடிச்சிருக்கோம். நன்றி ஐயா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சாய்நாதா சத்குருவே, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் ஐயா. சாய்ராம் ஐயா, உங்கள் ஆசை எல்லோருக்கும் கிடைக்கணும் ஐயா. சாய்ராம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் ஜெய் சாய்ராம்.